ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். பெரியவாவிடம் ஒரு வேண்டுகோள். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பக்த கோடிகளே, நாள்தோறும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஞ்சி மகான் தொடரில் இன்றைய தினம் நாமெல்லாம் ஒரு விண்ணப்பத்தை பெரியவரிடம் வைக்கப் போகின்றோம். அது என்ன விண்ணப்பம், என்ன கோரிக்கை, என்ன வேண்டுதல், இப்படி பல எண்ணங்கள் உங்களுக்குள் வரலாம். நாமெல்லாம் மனிதன், ஆறறிவு படைத்த மனிதன், அரிது அரிது மானிடராய் பிறத்த அரிது மானிடராய் பிறந்தனா மனிதனாக வேண்டாமா? எல்லா உயிருக்கும் தீங்கு நினைக்காமல் எல்லா உயிரையும் தம்முயிர் போல் நினைக்கக்கூடிய இந்த மனிதன் நாள்தோறும் வேண்டுதல் விண்ணப்பம் வைப்பது பெரியவரிடத்தில். ஆனால் பெரியவர் வைத்த விண்ணப்பத்தை இன்றைக்கு உங்களோடு பகிரப்போகின்றேன். பெரியவர் யார்கிட்ட போய் விண்ணப்பம் வைக்க முடியும்? அவரே இறைவனுக்கு சமமானவர். ஆனாலும் வச்சிருக்காரே, யாரு என்ன ஏது பார்த்துடலாமா? உங்கள் நினைவுகளை பின்னோக்கி அழைத்துச் செல்கின்றேன். தஞ்சை தமிழகத்தின் நெற்களஞ்சியம். தென்றல் தேன் சுவைமிகு களிறு காணாறு ஓங்கி வளர்ந்த மரம் சந்தனத்தரு கடல் முத்து கட்டித்தங்கம், இப்படி பசுமை நிறைந்த திருக்கோவில்கள் அமைந்த இந்த பகுதியில் தொட்டாலும் கேட்டாலும் வாய் மணக்கும் மணமணக்கக்கூடிய திருவையாறு. திருவையாறு கும்பகோணம் செல்லக்கூடிய வழியில் ஈச்சங்குடி. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு பெருமை உண்டு. ஈச்சங்குடிக்கு என்ன பெருமை? நடமாடும் தெய்வம், கருணை கடல், கருணாமூர்த்தி, 68வது பீடாதிபதி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை உய்வித்த மகாபெரியவரை அவதாரம் செய்த அந்த மணி வயிறு இருக்கிறதே, அந்த வயிறிற்கு சொந்தக்கார மகாலட்சுமி அன்னையை ஈன்ற மண் ஈச்சங்குடி. அப்படின்னா என்ன? ஈச்சங்குடி அப்படிங்கிற அந்த பகுதியில்தான் நாகேஸ்வர சாஸ்திரி என்கின்ற ஒருவருடைய மகளாக விளங்கியவர்தான் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியினுடைய மணிவயிற்றில் சுப்பிரமணிய ஐயருக்கும் மகாலட்சுமிக்கும் பிறந்த ஞான குழந்தைதான் இந்த சுவாமிநாத சர்மா. யார்? கும்பகோணத்து சுவாமி மலையை குலதெய்வமாக கொண்டு இஷ்ட தெய்வமாக கொண்டு வழிபட்ட அந்த அற்புதமான ஞான மனிதர் தான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவர் பிறந்த ஊர், அவருடைய தாயார் பிறந்த இடம் ஈச்சங்குடி அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளவு சிலிர்ப்பாக இருக்குது.
அவர் வளர்றார், மடாதிபதி ஆகிறார், எல்லாம் சரி. என் நினைவு சரியாக இருக்குன்னா 14/6/1932 ஆந்திரா போகிற வழியில் நகரியில் அவர் முகாமிட்டிருக்கிறார். பெரிய மௌனமாக இருக்கார். ஒரு செய்தி வருகிறது, அவருடைய தாயார் விண்ணுலகத்தில் இறைவனோடு கலந்து விட்டார் என்கின்ற செய்தி. மௌனம் கலைத்தார், குளித்தார், தான தர்மங்கள் செய்தார், மனம் அமைதி பெற்றது. அந்த தாயார் இருந்த, தாயார் நடந்த, தாயார் தவழ்ந்த அந்த ஈச்சக்குடியில் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று அந்த மடாதிபதி நினைத்தார். அன்னைக்கு சிறப்பு செய்வதை விட அன்னையின் பெயரால் அங்கே நன்மை இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். ஒரு வேத பாடசாலை அங்கே உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார் பெரியவர். பெங்களூர் ஹரி உங்களுக்கு தெரியும், நம்முடைய பெரியவர் மீது மிகுந்த அன்பு, மனிதநேயமும் பாசமும் கொண்டவர். ஈச்சங்குடியில் கச்சபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில், அது ரொம்ப சிதலமடைந்திருந்தது. அதை சரி செய்து குடமுழுக்கு செய்து புண்ணியம் பெறக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய ஈச்சங்குடியினுடைய கச்சபுரீஸ்வரர் கோயிலினுடைய குடமுழுக்கை செய்து சிறப்பு பெறக்கூடிய பாக்கியத்தை பெங்களூர் ஹரிக்கு வாய்ப்பை தந்தார் பெரியவர். பெரியவர் இருந்த இடம், அவ அம்மா வீடு, அந்த ஈச்சங்குடியில் இருக்கக்கூடிய கச்சபுரீஸ்வரர் கோவில் எல்லாம் அப்படி அருகருக. பெரியவாளை சேவிக்க வந்தபோது ஹரிட்ட, எனக்கு ஒரு விண்ணப்பம், எனக்கு ஒரு விண்ணப்பம், பெரியவா உத்தரவுன்னாரா. டே, எங்கள் அம்மா இருந்த வீடு அதை ஒரு வேத பாடசாலையாக உருவாக்கி அதை நன்னா கொண்டு வந்துட்டால் ரொம்ப சேமம்னு நினைக்கிறேன், அதை செஞ்சு கொடுப்பியா, அதை செஞ்சு கொடுப்பியா அப்படின்னாராம். கரும்பு தின்ன கூலியான்னு நம்முடைய 8/1/1994 நடமாடும் தெய்வத்திற்கு அந்த வேத பாடசாலைக்கு முன்பு கச்சபுரீஸ்வரர் கோயிலினுடைய குடமுழுக்கை 8/1/1994 நடமாடும் தெய்வத்தின் சித்தி பெற்றுவதற்கு முன்பு ஹரி அவர்கள் பத்திரிகையை கொண்டு வந்து பெரியவாள்கிட்ட கொடுக்குறா. பெரியவா பாதுகையில் வச்சு எல்லாம் சொல்லிட்டு சொன்னாராம், ஈச்சங்குடி வேத பாடசாலையும் நல்லபடியாக நிறைவாயிடுத்து, அங்கே ரொம்ப சேமமாக உங்கள் உத்தரவுப்படி தாயார் மனித புனிதர் ஆதிசங்கரரை பெற்றெடுத்த ஆரியாம்பிகை போல இந்த ஞான சொரூபியை ஞான கடலை பெற்றெடுத்த அந்த தாயாருடைய சன்னதியிலே வேதம் ஒடித்து கொண்டே இருக்கும் வேத பாடசாலை உருவாக்கி விட்டேன்னு சொன்னாராம்.
பெரியவா செவிகளில் பட்டுக்கொண்டே அவருடைய உயிர் சிவனோடு இரண்டர கடந்ததாக செய்தியை அறிந்தோம். அப்படி என்றால் தன் பெற்ற தாயின் இல்லத்தை கூட சமூக அக்கறையோடு வேதம் தழைக்கச் செய்த பெரியவா ஒரு வேதத்தின் புனிதமல்லவா? ஒரு வேதம் புனிதர் அல்லவா? இன்னும் சொல்லப்போனால் பெரியவருடைய இந்த அற்புதமான செயல்கள் இறை வழிபாட்டில் ஒரு முதல் மரியாதையை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது அல்லவா? இந்த பெரியவருடைய ஒட்டுமொத்த செய்கையை பார்த்தால் பாலைவனத்தை கூட சோலைவனமாக மாற்றி அவருடைய பக்தர்கள் பெரியவருக்காக எதையும் செய்வார் என்பதற்கு பெங்களூர் ஹரி ஒரு எடுத்துக்காட்டு. பெரியவாருடைய கருணை உச்சாணி கொம்பு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.